ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதிட செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுறேன். இந்த பதிவுல வந்து விருச்சிக ராசி மற்றும் விருச்சிகம் லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எந்த எந்த உறவுகளால் உங்களுக்கு வந்து கடன் சார்ந்த விஷயங்களும் பிரச்சனைகளும் கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அசிங்க அவமானங்களும் பொருளாதார இழப்புகளும் தொழில் சார்ந்த விஷயங்கள் நஷ்டங்களும் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து இப்ப தெளிவா எளிமையா சொல்றேன். எந்தெந்த உறவுகள் உங்களுக்கு ஆகாது, இந்தந்த உறவுகளை வந்து நம்ம கையில வைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்க தானே முடிவு பண்ணணும். ஏன்னா எதுக்கு இந்த உறவுகளை பற்றி இவ்வளவு தெளிவா சொல்றேன் அப்படின்னு கேட்டா, ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில எவ்வளவு வேணாலும் காசு பணம் சம்பாதிச்சு பேரு புகழும் சம்பாதிச்சு பெரிய லெவலில் இருக்கலாங்க. ஆனா உறவுகள் ஏற்படுத்திட்டு போகுது பாத்தீங்களா, கூடவே இருந்து உனக்கு காணாதுன்னு சொல்லி அவங்க நம்மகிட்ட வந்து என்னென்னமோ பாக்கியங்களை நம்மகிட்ட வந்து அனுபவிச்சுட்டு நம்மளுக்கு காணாதுன்னு சொல்லி வெளிப்பக்கம் நம்மளை போய் கெடுத்து பேசி நம்மகிட்ட நல்ல பிள்ளையா நடிச்சு இது மூலமா அவங்களுக்கு கூடிய காரியங்களை சாதிக்கிறாங்க பாருங்க. இந்த விஷயங்களை உண்மை தெரிய வரும்போது, துரோகங்கள்னு சொல்றோம்ல, இந்த விஷயம் உங்களுக்கு உண்மையா வெளியே தெரிய வரும்போது நம்ம மனசு வலிக்கும் பாருங்க. அந்த வலியின் வேதனை அப்படிங்கிறது ரொம்ப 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 மோசமானது. கடைசி காலத்துல சாகும் தருவாயில நம்ம நினைச்சு பார்த்தா கூட வேதனையா இருக்கும். எவ்வளவோ சொத்து அழிச்சிருப்போம், காசு பணம் சம்பாதிச்சு பெரிய சொத்தெல்லாம் அழிச்சிருப்போம், அதெல்லாம் வேதனையா தெரியாது. ஏன்னா அது ஒரு காலகட்டத்தில் நம்ம சம்பாதிச்சுக்கலாம். ஆனா உறவுகள் ஏற்படுத்துற நம்பிக்கை துரோகம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை வந்து உறவுகள் ஏற்படுத்தும் போது அதுல ஏற்படுற வலி அப்படிங்கிறது மிக மிக மோசமானது. அப்ப இந்த வீடியோ பார்க்கிற அன்பர்களுக்கு வந்து நான் சொல்ற இந்த அமைப்புல நீங்க வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. இந்த உறவுகளை உள்ள வருதா, அந்தந்த காலகட்டங்கள்ல அந்த உறவு உள்ள வரும்போது அது நல்ல உறவா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். நான் வீடியோ சொல்லிடுறேன். அப்ப அந்த உறவுகள்ட்ட நீங்க லிமிட்டா இருந்துக்கணும். உறவுகளை வேண்டாம் வெட்டியும் விட முடியாது, லிமிட்டா இருந்துக்கணும். என்னென்ன என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம இருந்துக்கிட்டோம் அப்படின்னாச்சுன்னா நம்ம எல்லா விஷயத்திலையும் வந்து நம்ம வந்து ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகாம ஈஸியா வெளியே வந்துடலாம். அதுக்கு தான் இந்த விஷயங்கள். அப்ப காசு பணத்தை நம்ம சில பேர் கொடுத்து வாங்குவோம். அப்ப அதே வந்து இந்த மாதிரி உறவுகளை கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா பிரச்சனை பிரச்சனையும் பகையும் உருவாக்கும். அப்ப அதையுமே நம்ம வேண்டாம்னு தவிர்த்து விட்டுரு தவிர்த்து நகர்ந்து போயிடலாம். அதுக்காகவும் இந்த வீடியோ நீங்க தெளிவா நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த உறவுகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா எப்பவும் பிரச்சனை கொடுக்கும். தசா புத்தி வரும்போது கொடுக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல அஷ்டம சனியோ ஏழரை சனியோ உங்கள் குடும்பத்துல வந்து ஒரு தாக்கு தாக்கும் பாத்தீங்களா, அந்த நேரத்துல வந்து பாருங்க எல்லா உறவுகளும் உங்களுக்கு வந்து இந்த உறவு ஆகும் ஆகாது, இந்த உறவால் பிரச்சனை பிரச்சனை இல்லைங்கிறத அந்த சனி பகவான் வந்து அழகா தெளிச்சு சலடை சலடை போட்டு சளி சலிச்சு அப்படி எடுத்தாருனாச்சு என்னாச்சுன்னா உறவுகளை பூரா ஒரு சலடை போட்டு சலிச்சு எடுத்தாருன்னா மேல வந்து ஒண்ணுமே இருக்காது, எல்லாம் கீழே போயிடும். ஏன்னா எந்த உறவுமே செட் ஆகாது, அதான் உண்மை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த சில உறவுகள் வந்து நமக்கு ஒட்டுது, நமக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கனெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு நடக்கிற திசா புத்தி சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் அந்த கிரகங்கள் போய் உட்கார்ந்துக்கிற அமைப்புகளும் வந்து சரியா இருக்கும்போது கொஞ்சம் மாற்றமா இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி பிரச்சனை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்துல வந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி லக்கணமே வந்து பாத்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி பாத்தீங்கன்னா எட்டாவது லக்கணம், எட்டாவது ராசி.
அசிங்கத்தையும் அவமானத்தையும் பிரச்சனையும் எல்லாம் சந்திக்கிற ராசி. நீங்க வீ நீங்க போகணுங்கிற அமைப்பே கிடையாது, வீடு தேடி வந்து அடிப்பாங்க. அசிங்க அவமானங்கள்லாம் வீடு தேடி வரும். கோவில் மணியை வந்து விநாயகர் கோவில் ஒரு மணி கட்டி விட்டுருந்தாங்கன்னா சாமி கும்பிட்டு போறவங்களாம் கண்ணை தட்டிட்டு அடிச்சு போவாங்களா, அது மாதிரி வர்றவங்க போறவங்களாம் வந்து வந்து அடிச்சுட்டு போற ராசி தான் விருச்சிக ராசி. ஆனால் அந்த விருச்சிக ராசி காலதேவ கணக்குடி எட்டாவது ராசி, அடுத்தவங்க ஆயிலை முடிவு பண்ற உண்டான ராசி. விருச்சிக ராசிக்காரங்கிட்ட வந்து யாருமே டக்குன்னு சாபம் வாங்கிடக்கூடாது. வாங்கிக்காம தான் கண்டிப்பாக பலிக்கும். ஏன்னா அது அடுத்தவங்க ஆயிலை முடிவு பண்றதுக்கு உண்டான ராசி, அடுத்தவங்களுக்கு உதவுற ராசி, அடுத்தவங்க பிரச்சனையை தீர்க்கிற ராசி. அப்போ ஒரு ஒரு நேரத்துல வந்து அந்த விருச்சிக ராசிக்காரங்க விஸ்வரூபம் எடுத்தாங்க அப்படின்னாச்சுன்னா சுத்தி இருக்க எந்த உறவும் கிட்ட நிக்காது, அந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுப்பாங்க. அதற்கு இடமில்லாத அளவுக்கு நீங்க பார்க்கணும் நடந்துக்கிட்டோம் அப்படின்னாச்சுன்னா எந்தெந்த உறவு நமக்கு வேணும் வேண்டாங்கிறத நீங்க முதல்லயே முடிவு பண்ணிங்க. சரி, விருச்சிக ராசிக்கு வந்து எந்தெந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்திர லக்கணம். அப்போ இந்த ஸ்திர லக்கணம் ஸ்திர ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணாம் இடம் எட்டாம் இடம் மாரகமாக வேலை செய்யும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம், மூணாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். அப்போ உங்களுக்கு மகர ராசி என்று சொல்லக்கூடிய அந்த ராசியும் மிதுன ராசியும் வந்து உங்களுக்கு மாரகமாக வேலை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது மட்டும்தான் வேலை செய்யும், நல்ல வேலை செய்யாது. இப்ப மாரகம் மட்டும்தான் செய்யணும்னு கேட்கக்கூடாது. அது நல்ல வேலை செய்யுமானா கண்டிப்பாக செய்யாது. ஏன்னா இரண்டுமே பகை ராசிகள். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு வந்து யோகம் என்று சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசி அதிபதியே வந்து ஆறாம் அதிபதியா வர்றாரு. பிரச்சனைக்குரிய அமைப்பை அவரே உருவாக்குறாரு. அதாவது பிரச்சனைகளையும் எதிரிகளையும் நீங்களே உருவாக்குவீங்க. இதுதான் உங்க ஜாதகம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடம். நம்ம எந்த இறைவனை கையெடுத்து வணங்குறோமோ அந்த இறைவனே சில நேரங்கள்ல கைகட்டி வேடிக்கை பார்ப்பான், நம்ம கஷ்டப்படுறத. இது எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கும். பாதக ராசி சம்பந்தப்பட்டுட்டு அப்படின்னாலே இறைவனே வந்து நமக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கறக்காக என்ன பண்ணுவானாச்சுன்னா தேவையில்லாத ஒரு உறவை உள்ள தள்ளி விடுவான். அந்த உறவோட கொஞ்சம் கொஞ்சம் உறவாடுறா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அந்த உறவை அவனே கட் பண்ணி வெளியே அனுப்பிப்பான். கேட்டாச்சுன்னா அதான்டா பாதகம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்ப அந்த உறவுகள் ஆகுமா ஆகாதா அதையும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கர்ம ராசி, அதாவது பத்தாவது ராசி வந்து கர்மஸ்தானம். கர்மஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்தானம். பத்தாவது தொழில் ஸ்தானம் தான். ஆனால் கர்மஸ்தானமாக வருவதால் அது சார்ந்த உறவுகளும் ஆகாது. ஏன்னா அது கர்மா. அப்ப இந்த உறவுகள்லாம் நமக்கு ஆகாது அப்படிங்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த ஸ்தானம்லாம் நமக்கு பிரச்சனை கொடுக்கும்னு சொல்லியாச்சு. அதுல வந்து எந்தெந்த உறவுகள் ஜாயிண்டா வருதோ அந்தந்த உறவுகள் அனைத்தும் உங்களுக்கு பிரச்சனையை கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் தரும். அது எந்த மாற்றமும் கிடையாது. தடுத்தாலும் நிற்காது, நீங்க வந்து அணை போட்டு கூட தடுக்க முடியாது, வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு தகுந்தாற் போல வந்து நீ உங்கள் ராசி அதிபதி ஆறாம் ராசியா வர்றாருல, அப்ப நீங்க எதையுமே அசால்ட்டாக சரி வந்தா வந்துட்டு போட்டு பாத்துக்கலாம்டா அப்படின்னு அசால்ட்டா நம்ம ஒரு விஷயம் செய்ய போய் அதுதான் பிரச்சனையாக மாறும். அப்ப நீங்க தான் கவனமாக இருக்க வேண்டும். சரி, உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு நல்லா செக் பண்ணி பாத்துக்கங்க. ராசி லக்கணத்திற்கு மூணாம் இடம் சொல்லக்கூடிய மாரகஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி பாத்தீங்கன்னா பத்தாம் இடமா வருது. மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு, அப்பா வழியில் உள்ள உறவுகள், குடும்பங்கள், இது கணக்கு எடுத்துக்கோங்க. அப்பா வழியில் உள்ள குடும்பங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாரகமாகவே செயல்படும். இது முதல் பாயிண்ட். அது காலதேவ கணக்கு. உங்கள் ராசி லக்கணத்திற்கு அது மூணாம் இடமாக வரும். சரி, மூணாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா இளைய சகோதர சகோதரி உறவு சம்பந்தப்பட்டது. மாமனார் மச்சினன் போன்ற உறவுகளை குறிக்கிறது. உங்களுடைய மூத்த அண்ணன் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய முதல் பையன் சம்பந்தப்பட்ட உறவு குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். யாரையாவது விளையாட்டு போல மாமான்னு நீங்க கூப்பிட்டாலே பிரச்சனை, மாமனார் அப்படின்னாலே பிரச்சனை. இப்ப மாமனார் அப்படிங்கிறது வந்து மனைவி வழியில வந்து பாத்தீங்கன்னா மாமனார் வருவாங்க, சரிங்களா? அவருடைய அந்த மனைவியோட மனைவி மனைவியோட சித்தப்பாவும் சின்ன மாமனார் வந்து வரல, அதுவும் பிரச்சனை. மாமனார் மாமா என்று சொல்லக்கூடிய உறவுகள் அனைத்தும் பிரச்சனை. அப்ப இந்த உறவுகள்கிட்ட வந்து நீங்க வந்து அதிகமாக போக்குவரத்து வைக்கிறதுக்கு உண்டான சூழலை ஏற்படுத்தாமல் அவங்க கிட்ட காசு பணம் கொடுத்தேன், அவங்க கிட்ட ஒரு பொருளை வாங்கினேன் அப்படின்னு நீங்க வாங்கினீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் அதுதான் உங்களுக்கு மாரகமாக செயல்படும். அப்ப இதை நீங்க கவனமா இருக்க வேண்டியது, இவங்களோட தெளிவா கவனமா இருக்கணும், சரிங்களா? இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசி லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானமே வந்து மேச ராசி. காலதேவ கணக்குப்படி பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் ராசி. அந்த மேச ராசி வந்து தாய் மாமன் சம்பந்தப்பட்ட உறவு குறிக்கிறதுக்கு உண்டான ராசி, சித்தி சார்ந்த உறவை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. அப்போ சித்தியும் பிரச்சனை, தாய் மாமன் சம்பந்தப்பட்ட உறவும் பிரச்சனை. சரி, தாய் மாமன் சம்பந்தப்பட்ட காரகத்துவத்துக்கு உண்டான கிரகம் புதன் பகவான் யாருன்னு பாருங்க, அவரே எட்டாம் அதிபதி, சொல்ல வேண்டியதில்லை, வச்சு ஆணி அடிப்பாரு. அப்ப தாய் மாமன் அப்படிங்கிற உறவு உங்களுக்கு செல்லாது, சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா எட்டாம் இடம். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அசிங்கத்தையும் அவமானத்தையும் பொருளாதார பிரச்சனையும் நெருக்கடிகளையும் கொடுக்கறதுக்கு உண்டான ராசி. தெளிவா இந்த இதுதான் நீங்க தெளிவா இருக்கணும் நண்பர்கள் வந்து. ஏன்னா என்னுடைய ராசி விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணம், அதனால தெளிவா சொல்றேன் உங்களுக்கு, சரிங்களா? இது வந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மனைவி, மனைவி வழியில் உள்ள உறவுகள், மனைவி வழியில் உள்ள குடும்பங்கள், இது எல்லாமே உங்களுக்கு எட்டாம் இடமாக வேலை செய்யும். அங்கே வந்து யோகமான கிரகங்கள் இருக்கும்போது என்ன ஆகுன்னா அவங்க மூலமாக பணம் வரும். ஆனால் அது ஒரு நாள் பிரச்சனையாக மாறும். ஏன்னா எட்டாம் இடம் என்னதான் எட்டாம் இடத்துல இருந்து பணம் உங்களுக்கு கோடி கோடியா கொட்டினாலும் சரி, அங்கே ஒரு அசிங்கம் அவமானங்கள் அந்த உறவுகளால் ஏற்படாமல் அந்த கிரகங்கள் விடுவதில்லை. சரி, அந்த எட்டாம் இடமே வந்து பாத்தீங்கன்னா காலதேவ கணக்குப்படி மூணாம் இடமா வருது. இளைய சகோதர சகோதரி உறவுகள் உள்ள வந்துருது. மாமனார் உறவு, மாமனார் குடும்பம், சகோதர குடும்பங்கள், சரிங்களா, மச்சினன் சார்ந்த குடும்பங்கள், இது எல்லாமே மனைவி வழியில் உள்ள குடும்பமா உள்ள வந்துருதா? இது எல்லாமே அவுட் ஆஃப் ஆர்டர், உங்களுக்கு செல்லாது, எல்லாமே பிரச்சனை. முதல்ல தங்கத்தட்டில் வச்சா நீங்க சாப்பாடு கொடுப்பீங்க, வந்தா வெளித்தட்டு தான் சாப்பாடு கொடுப்பாங்க, தங்க நகையை கழட்டி கொடுப்பீங்க, அவங்களும் கழட்டி தருவாங்க. இப்படி நீங்க குடுக்கல் வாங்கலாம் எல்லாம் அப்படியே ரன்னிங்ல போயிட்டு இருக்கும். ஒரு காலகட்டத்தில் வரும்போது என்ன ஆகுன்னா டக்குன்னு எங்கெங்க யார் யார்கிட்ட எவ்வளவு நிற்குதோ அப்ப இப்படி லாக் ஆகி போகும். அப்ப என்ன ஆகும், இந்த உறவுகள்கிட்ட யார் யார்கிட்ட இப்ப உங்களுடைய அமைப்புப்படி அங்கே வந்து குரு பகவான் வந்து உட்கார்ந்துக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அவங்க மூலமா உங்களுக்கு பணமும் வரும், உங்க நகையும் அவங்களுடைய விஷயம் லாக் ஆகும். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா அந்த எட்டாம் இடத்துல இருக்கிற குடும்பம், எட்டாம் இடத்துல இருக்கிற அந்த கிரகம் வந்து இரண்டாம் இடத்தை பார்க்கும். எட்டாம் இடம் வேலை செய்யும் போது இரண்டாம் இடமும் சேர்ந்து வேலை செய்யும். சரி, இரண்டாம் இடம் சேர்ந்து வேலை செய்யும் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய வருமானம், பொருளாதாரம், உங்க அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் அவங்களுக்கு போயிடும். உங்களை வச்சு அவங்க காரியம் வச்சிருவாங்க.
ஆனா லாஸ்ட் நடக்க போறது என்ன, நீங்க தனிமைப்படுத்தப்பட்டு இருப்பீங்க. ஏன்னா எட்டாம் இடம் தனிமைப்படுத்தப்பட தனிமைப்படுத்தப்பட தனிமைப்படுத்தப்படுறதுக்கு உண்டான இடம். அப்ப உங்களை தனிமைப்படுத்தி கொண்டு ஓரமா விட்டுறோம். அப்ப இந்த உறவுகள்கிட்ட வந்து நீங்க அளவுக்கு அதிகமாக நெருங்கி போய் இது என்னுடைய கணவர் வழியில் உள்ள உறவு, என்னுடைய மனைவி வழியில் உள்ள உறவுன்னு சொல்லி நீங்க நெருங்கும் போது என்ன ஆகுன்னா, நீங்க வந்து பாயசமே கொடுத்தாலும் சில காலங்கள்ல அந்த பாயாசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்லோ பாய்சனாகவே மாறும். அனுபவத்தில் உணர்ந்த விஷயங்கள். அது ஆண்களாக இருந்தால் மனைவி வழியில் உள்ள குடும்பம், பெண்களுக்கு அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா கணவன் வழியில் உள்ள குடும்பம். கணவன் வழியில் உள்ள குடும்பம் அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கொழுந்தனார் உறவு, மச்சின உறவு, எல்லா உறவும் நீங்க எடுத்துக்கலாம். ஏ டு ஜெட் அவ்வளவுதான், எல்லாம் அவுட் ஆஃப் ஆர்டர். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதகத்தை, அதாவது கூடவே இருந்து குழி பறிக்கிறது சொல்றோம்ல, பாதகம், அதான் ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பாதக ஸ்தானமாக செயல்படும். காலதேவ கணக்குப்படி வந்து பாத்தீங்கன்னா அது நாலாம் இடமாக வருது, அது தாய் ஸ்தானம். அப்போ ஒரு காலகட்டத்துல வந்து தாயே உங்களுக்கு பிரச்சனையாக கண்டிப்பாக மாறி இருப்பாங்க. விருச்சிக ராசி விருச்சிக சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல வந்து தாய் சம்பந்தப்பட்ட உறவே உங்களுக்கு வந்து பிரச்சனையாக மாறும். அதே சமயத்துல அது காலதேவ கணக்குப்படி நாலாம் இடம் தாய் ஸ்தானம். ஆனா உங்கள் ராசி லக்கணத்திற்கு அது ஒன்பதாம் இடம் அப்பா ஸ்தானம். அப்பா உறவும் ஆகாது, தாய் உறவும் ஆகாது. தனிமை, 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 தனிமை மட்டுமே இந்த ஜாதகரை வாழ வைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அது இறைவன் சன்னிதானம். அப்ப அங்கேயும் பிரச்சனை. சரி, என்னதான் பாதகஸ்தானமா இருந்தாலும் அதுல அதுல அந்த அந்த கிரகம் வந்து நமக்கு கெடுக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா அது வந்து பாக்கியாதிபதி ஸ்தானம். அப்ப ஏதோ ஒரு ரூபத்துல வந்து ஒரு சில நேரங்கள்ல வந்து நமக்கு கெடுதல் பண்ணுவாங்க. அப்படி எப்படின்னு கெடுதல் பண்ணாலும் அந்த உறவுகள் வந்து நம்ம விட்டு கொடுக்காது. அப்பா உறவு, அம்மா உறவு என்னதான் இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இது வந்து ராசி லக்கணம் ஒரு போல சேர்ந்து வர்றவங்களுக்கு. ராசி லக்கணம் வேற வேற வந்துட்டு அப்படின்னு வச்சுங்களேன், ராசி வேற லக்கணம் வேற பிரிஞ்சு வரும்போது அந்த ஸ்தானமும் சேர்ந்து வேலை செய்யும், அவ்வளவுதான். சரி, இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற உறவுகள் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இரண்டாவது மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகள். இரண்டாவது மனைவி நீங்க கட்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த உறவுகள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாவது குழந்தை என்று சொல்லக்கூடிய குழந்தை, எந்த குழந்தையோ அந்த குழந்தை குழந்தையால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாதகம் நடந்து கொண்டே இருக்கும். சரி, குழந்தை விஷயத்துல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம குழந்தை நம்ம குடிக்கிற நம்ம சொத்தை நம்மகிட்ட வந்து சண்டை போட்டு கேட்பான், இல்லைன்னா நம்ம நம்ம டக்கம் பிடிங்கிட்டு போவான், இப்படிதான் நடக்கும். சரி, குழந்தை கொடுத்துக்கலாம். மற்ற உறவுகளுக்கு யோசிக்கணும்ல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மச்சினன் மச்சினன் என்று சொல்லக்கூடிய உறவுகளும் கொழுந்தியா என்று சொல்லக்கூடிய உறவுகளும். பெண்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கொழுந்தனார் என்று சொல்லக்கூடிய உறவுகளும் மூத்த மச்சான் என்று சொல்லக்கூடிய உறவுகளும். அப்ப மாமே, மச்சான், மச்சினிச்சி போன்ற உறவுகள் இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாதகத்தை செய்யும், கண்டிப்பாக செய்யும், எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அவரவர் ஜாதகத்துல வந்து கிரகங்கள் எப்படி எப்படி நகர்ந்திருக்கோ அதுக்கு தகுந்த போல வந்து பாதகத்தை வந்து வலுவாக செய்தா குறைவாக செய்தாங்கிறது அவங்க ஜாதகம் முடிவு பண்ணும். ஆனால் பாதகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அரங்கேறிக்கொண்டே இருக்கும். ஒரு உதாரணமா சொல்றேன், நீங்க லவ் பண்ற அமைப்புல இருந்தா கூட, இப்போ விருச்சிகராசி விருச்சிகராசி பிறந்திருக்கிறீங்க, நீங்க வந்து ஒரு மச்சினிச்சி மச்சினன் சொல்லக்கூடிய ஒரு உறவுல வந்து நீங்க லவ் பண்ணிட்டு இருந்தா கூட அடிக்கடி சண்டை சச்சரவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும், கசகசனே போயிட்டு இருக்கும். ஆனால் அது யோகம் தான்.
ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியம் இல்ல, அதனால உங்களுக்கு அது பாக்கியம் சிறப்பு. ஆனால் சண்டை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும். இதை வந்து நீங்க வந்து யாரால சண்டை வருது, எதனால சண்டை வருது அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க உங்களுக்குள்ள அலாசி ஆராய்ஞ்சி கொஞ்சம் விட்டு கொடுத்து போற சிறப்பு. ஆனால் உங்களுடைய மனைவி நல்லா கேட்டுக்குங்க, இது உங்களுக்கு பாக்கியஸ்தானம், அது எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு அது கெடுதல் பண்ணாது. அப்போ உங்களுடைய கொழுந்தியா என்று சொல்லக்கூடிய உறவுகளே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு தினசா வேலை செய்யும். அக்கா, அதாவது உங்க வீட்டுக்காரம்மா, லைஃப் பார்ட்னர், மனை லைஃப் பார்ட்னர் சம்பந்தப்பட்ட அவங்களோட சகோதரி அப்படிங்கிறது வந்து சுத்தமான பாதகமா வேலை செய்யணும். ஏன்னா உங்களுடைய மனைவி ஸ்தானத்துக்கு அது ஏழாம் இடம், மனைவி ஸ்தானம் வந்து ஏழாம் இடம், அந்த ஏழாம் இடத்துக்கு அது மாரகமாக வேலை செய்யும். அப்போ மனைவி மச்சினன் சார்ந்த வழியில் வர்ற உறவுகளாக இருந்தால் பாதகத்தை வலுவாக செய்யும். அதனால் உங்களுக்கு நஷ்டம் மட்டுமே இருக்கும், அது எந்த மாற்றமும் கிடையாது. அதே சமயத்துல அதே கொழுந்தியா என்று சொல்லக்கூடிய உறவு உங்களுடைய அப்பா வழியில் உள்ள குடும்பம் வருதுல்ல, இந்த மாதிரி ஒரு குடும்பங்கள் இருக்குது, அதுல வந்து அத்தை பிள்ளை மாமன் பிள்ளை இந்த மாதிரி உறவுகள் வர்றது கொழுந்தியா வரும்ல, இந்த உறவுகளை வந்து உங்களுக்கு பெருசா பாதிப்பு கொடுக்காது. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா கொழுந்தியா உறவுனாலும் எல்லாம் கொழுந்தியா உறவு தான். மனைவி வழியில வர்ற உறவும் கொழுந்தியா தான், அப்பா வழியில உள்ள அத்தை பிள்ளைகள் வந்தாலும் கொழுந்தியா தான் வரும். ஆனா இந்த ரெண்டுக்குள்ள வேறுபாடு இருக்குல்ல, ஏன் அந்த மனைவி வழியில உள்ள கணவர் வழியில உள்ள பிரச்சனைகள் வந்து அதிகமா கொடுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ராசி லக்கணத்துக்கு நேர் ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசி. ரிஷப ராசி உங்களுக்கு ஏழாம் இடமா வருது. அந்த ஏழாம் இடங்கிறது மனைவி மற்றும் கணவர் சம்பந்தப்பட்ட ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு மூணாம் இடம் அப்படிங்கிறது மாரகமா வரும். அப்போ மனைவி வழியில் மனைவி வழியில் கணவர் வழியில் உள்ள குடும்பத்தில் வர்ற உறவுகள் மிகப்பெரிய பாதகத்தை செய்யும். ஏன்னா மாரக மாரகஸ்தானமாகவும் வேலை செய்யும், பாதகஸ்தானமாகவும் வேலை செய்யும். அப்ப அந்த உறவுகிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். கொண்டு போய் கொடுத்தேன், அவர் ஐம்பது லட்ச ரூபாய் கேட்டாங்க, நகையை கொடுத்தேன், சொத்து பத்திரத்தை கொடுத்தேன், அப்படி கொடுத்தேன் இப்படி கொடுத்தீங்கன்னாச்சுன்னா அவ்வளவுதான், அரோகரா பாடி பாடி போயிருவாங்க. கவனமாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம். இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்தானம். ஏன்னு கேளுங்க, காலதேவ கணக்குப்படி அது அஞ்சாம் இடம், குழந்தைகளுக்கு உண்டான ஸ்தானம், தாத்தா பாட்டி போன்ற உறவுக்கு உண்டான ஸ்தானம். உங்கள் ராசி லக்கணத்திற்கு அது ஐந்தாம் இடம். சாரி, உங்கள் ராசி லக்கணத்துக்கு பத்தாம் இடம். அப்ப உங்களோட உங்க காலதேவ கணக்குப்படி இந்த பிரபஞ்சமே உங்க அதிர்ஷ்டமாக மாறும் நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது கர்மமாக வேலை செய்யும். எப்படி வேலை செய்யும்? மாமியார் என்று சொல்லக்கூடிய உறவுகளால் உள்ள வரும். திருமணம் ஆனவங்களுக்கு மாமனா மாமா மாமனா மாமியார் என்று சொல்லக்கூடிய உறவு, திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் ஆனவங்களுக்கும் ஆகாதவங்களுக்கும் ஒரே கணக்கு தான். அப்பா வழியில் உள்ள குடும்பம் என்று சொல்லக்கூடிய உறவுல வந்து அத்தை உறவு இருக்கும் பாத்தீங்களா, அந்த அத்தை வழி அத்தை என்று சொல்லக்கூடிய உறவு, அப்பாவோட தங்கச்சி, அப்பாவோட அக்கா, இது போன்ற உறவுகள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பாதகத்தை செய்து கொண்டே இருக்கும். உடனே ஒரு கேள்வி வரும், எங்க அப்பா குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பத்து அஞ்சு பேர் இருக்கிறாங்களே, எல்லாரும் பெண்கள் இருக்கிறாங்க, நாங்க எப்படி கணக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அங்கேயே ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா, அப்பா வழியில உள்ள குடும்பத்துல எல்லா மாமியாரும் உங்களுக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அது பிரச்சனை பண்ணுவாங்கன்னா இல்ல.
அதுல மூத்த மாமியார், ரெண்டாம் மாமியார், மூணாம் மாமியார் இருக்கிறாங்களா, அப்ப அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பா மாறி வரும். ஆனால் அந்த அத்தை என்று சொல்லக்கூடிய உறவுகள் உங்களுக்கு பிரச்சனையாக வரும். மாமியாரே அப்படின்னு சொல்லி நீங்க யாரையா விளையாட்டு போல கூப்பிட்டாலே அது பிரச்சனை தான். அப்ப அந்த உறவுகளை நீங்கள் கொஞ்சம் லிமிட்டாக வச்சுக்கொள்வது உங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு வந்து பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து விரைஸ்தானமா வருது. அப்போ மனைவி வழியில் உள்ள சித்தப்பா உறவு, சித்தி உறவுலாம் இருக்கு பாத்தீங்களா? மனைவி வழியில் உள்ள சித்தி சித்தப்பா உறவு இது எல்லாமே உங்களுக்கு விரயம். அந்த விரயம் அப்படிங்கிறது அப்போ என்ன, சித்தி மனைவி வழியில் உள்ள சித்தப்பானா யாரு? சித்தப்பானா உங்களுக்கு மாமனார். சரிங்களா? சித்தினா யாரு? சின்ன மாமியார். சோழி முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், கம்ப்ளீட், தூக்கி ஓரமா வச்சிடலாம். இவ்வளவுதான் கணக்கு. இந்தந்த உறவுகளால் வந்து கண்டிப்பாக நீங்க தேனும் பாலும் சர்க்கரையும், சரிங்களா, பாதாம் பருப்பு, அந்த பருப்பு, இந்த பருப்பு என்னென்ன வாங்கி கொடுத்து நீங்க வந்து வீட்டுக்கு வரும்போது உபசரிச்சால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு அவங்களால் பாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் வாழ்நாளில் கண்டிப்பாக நடக்கும். அவரவர் ஜாதகத்தை பொறுத்து. சில பேருக்கு ஏழை சனி வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்திருக்கும், ஒரு முப்பது வயசுல ஏழை சனி உள்ள வரும். அந்த நேரத்துல வந்து இந்த உறவுகள் வந்து நம்ம பிரச்சனை கொடுக்கும், இந்த உறவுகள் அசிங்கப்படும் சூழ்நிலை உருவாகும். இதுல என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா மூணாம் இடம் சார்ந்த விஷயங்கள் உள்ள வரும்போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க டாக்குமெண்ட் கொடுத்து வாங்குறது, டாக்குமெண்ட் அவங்க மூலமா ஒரு பேப்பர் இப்போ சித்தப்பா கூட்டு போவார், மாமனா கூட்டு போனான்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட் எழுதி வாங்கி அதுல பிரச்சனை பிழை ஏற்பட்டு விடும். நல்லா கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வந்து தாய் மாமன் சித்தி போன்ற உறவுகளை கூட்டு போய் ஒரு கடன் வாங்க தொழில் வாங்கன்னு சொல்லி நீங்க மாமாவை கூட்டு போனீங்கன்னா அது கடனாக உங்க தலையிலிருந்து விழுந்துரும். அடுத்து எட்டாம் இடம் சார்ந்த விஷயங்கள். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அசிங்கமான வைக்கிறதுக்கு உண்டான இடம். அந்த இடத்துல அந்த இடத்துல எந்த கிரகம் வந்தாலும் செய்யும். எட்டாம் அதிபதி தான் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. எட்டாம் இடத்துல தொடர்புல எந்த கிரகம் வந்தாலும் சரி அதன் பலனை செவ்வனே செய்யும். அப்ப எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகளுக்குள்ள குடும்பத்துக்குள்ள உள்ள வந்துடுறோம். அது ரெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடம் தொடர்புள்ள வந்துருது. அப்போ உங்களுடைய பணங்களை நீங்க அங்க கொடுத்து வைப்பதன் மூலமாகவும், குருவின் வீடு தங்க நகைகளை நீங்க அங்க கொடுத்து வைப்பதன் மூலமாகவும், இப்படியே கொடுத்து கொடுத்து வாங்க வாங்க என்ன ஆகுன்னா இது ஒரு காலகட்டத்தில் லாக் ஆகி உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்ப இந்த உறவுகள்கிட்ட நீங்க பணம் கொடுக்கல வாங்கல் கண்டிப்பா வச்சுக்க கூடாது. வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒண்ணு நீங்க கடன்காரனா இருப்பீங்க, இல்ல அவங்க உங்களுக்கு கடன்காரனா இருப்பாங்க. அது அவரவர் ஜாதகத்தை வலுவை பொறுத்து. சரிங்களா? அடுத்து ஒன்பதாம் இடம். அப்ப இறைவன் சன்னிதானம் நம்ம சொல்லியிருக்கிறோம், அதே பாதகமா வேலை செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன். அப்ப பொருந்தியா மச்சினன் சார்ந்த உறவுகள், மச்சினி சார்ந்த உறவுகள், அப்பா அம்மா போன்ற உறவுகள் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு பிரச்சனை கொடுக்குற அமைப்புல இருந்தாலும் கண்டிப்பாக நல்லது செய்யும். ஆனால் மனைவி வழியில் வர்ற அந்த கொழுந்தாயின்னு சொல்லக்கூடிய அந்த உறவுகள், மச்சினன் மச்சினிச்சி உறவுகள் அப்படிங்கிறது எல்லளவு உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க தான் செய்யும். ஏன்னு கேட்டீங்கன்னா மனைவி வழி மனைவி ஸ்தானத்துக்கு ஏழாம் இடத்துக்கு இரண்டாம் இடமே பிரச்சனைன்னு சொல்லிட்டேன். மூணாம் இடம் மாரகம், அப்பவும் பிரச்சனை தான், ஒண்ணும் இல்ல. மனைவி வழியில் வர்ற ரெண்டாம் இடம் குடும்பம், மூணாம் இடம் சகோதர உறவு, இது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். ஆரம்ப நிலையில வேணா நல்லா போற மாதிரி தெரியுங்க, மச்சானுக்கு காணாது, அக்காளுக்கு காணாது, காணாது காணாது காணாதுன்னு சொல்லி லாஸ்டா காணாமே போயிடுவாங்க.
நீங்க போய் அப்புறம் நீங்க தேடணும், தேடணும் சிக்காது. சிக்குவானா சிறுவன் சொன்ன மாதிரி பறந்துகிட்டே இருக்கும். அதனால அந்த உறவுகளை வெட்டி விட்டு அடுத்த வேலையில பாருங்க. ஏன்னா இந்த இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு நான் எதுக்கு தெளிவா சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உறவுகளால் ஏமாற்றப்பட்ட அன்பர்களில் அடியேனும் ஒருவன். உறவுகளால் வந்து பத்து பதினஞ்சு வருஷம் வாழ்க்கையை தொலைச்சிருக்கிறேன் உறவுகளுக்காக வந்து. ஏன்னா எனக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதியாகி ஒன்பதாம் இடத்துல, சரிங்களா? லக்னாதிபதியை வந்து ஒன்பதாம் இடத்துல என்னுடைய பாக்கியங்கள் அனைத்தையுமே அவங்க கொண்டு போயிட்டாங்க. ஏ டு ஜெட் இறை வழிபாடு மூலமாக எனக்கு கிடைச்ச இறைவன் கொடுத்த அந்த வரங்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டம் வரும்போது சாமி கும்பிட்டு கொடுக்கறது, அவங்களுக்கு மந்திரிச்சு போடுறது, திருநீர் போடுறது, தேங்காய் சுத்தி போடுறது, எலுமிச்சம்பழம் சுத்தி போடுறது, சரிங்களா? இப்படி அவங்களுக்கு என்னுடைய என்னென்ன விஷயத்தை எல்லாமே செஞ்சு செஞ்சு அவங்கள தூக்கி விட்டுட்டு நான் ஏணி பேர்ல ஏற்றி விட்டு நான் கீழே நின்றுருக்கிறேன். அவங்க ஏணியை வச்சுட்டு போனா கூட நான் ஏணி ஏறி மேலே போயிடுவேன், ஏணியும் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டாங்க. இதுதாங்க உலகம், இப்படித்தான் இருக்குது உலகங்கள். அதனாலதான் நீங்க வந்து எந்தெந்த உறவுகள்கிட்ட நீங்க பழகணும் வேண்டாம் அப்படிங்கிறத வந்து தெளிவா கொடுத்து, நான் ஏமாந்துட்டேன் நீங்க ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் எல்லா ராசியில பிறந்த அவங்களுக்கு வந்து இந்தந்த உறவுகள் பிரச்சனை தரும், கவனமாக இருங்க அப்படிங்கிறத வந்து ஆரம்பத்துல இருந்தே மணி அடிச்ச மாதிரி சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கேன். வீடியோ பார்க்குறவங்க தெளிவா புரியும், சரிங்களா? இந்தந்த உறவுகள் ஒவ்வொரு காலகட்டத்தில் கண்டிப்பாக அதனுடைய வேலையை கரெக்டா வந்து நூல் பிடிச்ச மாதிரி செஞ்சு கரெக்டா வச்சு போயிட்டே இருக்கும். நீங்க தான் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உலகம் ஏமாற்றுக்கார உலகம். ஏமாத்துறவங்க ஏமாத்தி தான் இருப்பாங்க. ஏமாறுறவங்க ஏமாறுற அளவுக்கு நீங்க இருக்கும்போது ஏமாத்துறவங்க ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க. அப்ப விருச்சிக ராசிக்காரங்க எல்லா விஷயத்திலுமே வந்து ஒரு சந்தேக கண்ணோடய நீங்க பார்ப்பது இருப்பது மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இது எப்படி நான் சொல்றேன் அப்படின்னாச்சுன்னா, ஒரு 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 இருபது நாளைக்கு முன்னால ஒரு சின்ன விஷயம், ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறோம். அங்க வந்து ஒரு காவல்துறையில வந்து எனக்கு ஒரு அதிகாரி சொல்றாங்க, எப்பா நீ வந்து ஜாதகம் பார்க்க போற வர்ற எல்லாம் கரெக்டு, ஆனால் நீ யாருக்கிட்ட பேசினாலும் எதை செஞ்சாலும் சரி ஒரு சந்தேக கண்ணோடய பார்த்துக்கிட்டே இரு. அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தது அது உண்மை. ஏன்னா என்னுடைய ராசி லக்கணம் விருச்சிக ராசி. அவங்க அவங்க எனக்கு வந்து செவ்வாய் தசை நடந்துட்டு இருக்குது. செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் அந்த காவல்துறை அதிகாரி மூலமாக எனக்கு ஒரு தகவல் கொடுக்குறாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு ஆளுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆங்கில போய் நான் வந்து திருப்பூர் சிக்கலை மாட்டினேன். அவங்க வீடியோல போட்டு பார்த்தா அவங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால அதனாலதான் இந்த இந்த விஷயத்தை தெளிவா சொல்றேன். அப்ப நீங்க உறவுகளையும் நீங்க வந்து ரொம்ப தெளிவா பர்ஃபெக்டா நீங்க யோசிச்சு முடிவு செய்யுங்க. இதுல என்ன ஒரு விஷயம், நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய கிரகம் உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக வருவதால் கண்டிப்பாக நண்பர்களே உங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் விரயமா இருப்பாங்க. நண்பர்கள் ஆகாது, கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் ஆகாது. நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த உறவுகளும் பெருசா உங்களுக்கு வந்து கை கொடுக்கும் நீங்க எதிர்பார்க்காதுங்க. சுக்கிர பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி, ஏழாம் இடத்துக்கு கை வச்சாருன்னா பன்னெண்டாம் இடம் சேர்ந்து தான் ஆடும். தலையை பிடிச்சி ஆட்டும் போது வால் ஆடும்ல, தலை அப்படிங்கிறது ஏழாம் இடம் வந்தா பன்னெண்டாம் இடங்கிறது பன்னெண்டு பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது சுக்கிர பகவான் வீடு, இன்னொரு வீடு துலாம் ராசி. ரிஷப ராசி அவர் ஆட்டினார்னா துலாம் ராசி சேர்ந்து ஆடும். அவங்க விரயமும் சேர்ந்தே இருக்கும், கவனமாக இருங்க, சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.